நான் கிளம்பிட்டா? ம், பத்திரமா தூங்கி எழுறீங்களா? அம்மா பார்த்துப்பாங்க, சரியா? ஒரு நாலு மணி வரைக்கும் நல்லா தூங்கி எழுங்க. இன்னொருத்தனை காணோம். நீயா கிச்சன்ல இப்படி விட்டுட்டு போனா எனக்கு மனேறா. இப்படி இப்படி சேஃப்டியா விட்டுட்டு போனா எனக்கு எனக்கு நிம்மதியா இருக்கும். சரியா? பத்திரமா பார்த்துக்கூடா. தூங்கு தூங்கு அம்மிக்குட்டி, தூங்கு தூங்கு. நீங்களும் தூங்குங்க, சரியா? நான் ஈவினிங் வந்து பார்க்குறேன். படுத்துட்டாங்க. டைம் ஃபோர் தேர்ட்டி ஆகுது. கொஞ்ச நேரம் விளையாடினாங்க, திருப்பி தூங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா கொஞ்ச நேரம் விளையாடி இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாது. நம்ம வர டைம்ல இப்படியே தான் இருக்காங்க. உக்காந்துனே தூங்குதே ஒரு ஆளு. மோனா, மோனா குட்டி, யோசனையா இருக்கா கவலையா இருக்கான்னு தெரியலையே. மோனா குட்டி, மோனா, என்ன தூக்கமா இல்ல சோகமா இருக்கியா? என்ன வேணும்? சரி இரு, நான் போய் அம்மியும் சோட்டுவும் கூட்டிட்டு வரேன், சரியா? ம், அப்படி மூஞ்சி வச்சுக்காத சோகமா, நல்லா இல்ல. தூக்கமா? தூங்கு தூங்கு. இந்த பொசிஷன்ல யாராவது தூங்க முடியுமாடா? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆகுது. சரி, ஒழுங்கு சாரி, டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. சரின்ட்டு புக்கு படித்து மறந்து வச்சுட்டு போயிட்டேன். அது மேலேயே அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டுறானுங்க. ம், என்ன நைட்டெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறாங்க, பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இதெல்லாம் ஃப்ளாட்டு, இதெல்லாம் ஊர் சுற்றிட்டு அப்படி பேய் மாதிரி கத்துறாங்க. என்ன எங்க உங்க மாத்தாச்சியை காணோம்? இந்த அளவுக்கு கூட மார்னிங்ல ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, நாக்டர்னல் தானே இவங்கெல்லாம். ம், ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தீங்க பால் வாங்கி கொடுங்க அவங்க விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு. அதனால நேற்று போய் இந்த மேட்லாம் வாங்கும் போது பால்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அப்பயும் வந்து பாலோட தொடப்பம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு பிச்சு போடுறதுக்கு. ஆனா பரவாயில்ல, பால் வாங்கி கொடுத்ததுலேருந்து ஒரு நாள் ஃபுல்லா நல்லா விளையாடினாங்க. அதுக்கப்புறம் அது என்னன்னு கூட தொடறதில்லை. எனக்கு அந்த ஒரு நாள் தான் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு இந்த இதை வச்சு விளையாடுறதுல. அதுக்கப்புறம் அது நாமளா உருட்டி விட்டா கூட அது பக்கம் கூட வந்து விளையாடுறதே கிடையாது. இந்த ஒரு நாள் நல்லா விளையாடினாங்க, அதுவே பார்க்கவே சந்தோஷமா தான் இருந்துச்சு.
பூனைங்கன்னா கட்டில் கல்ல சோஃபா கல்லாம் போனால் நீங்கள் தான் போய் எடுத்துகிட்டு வரணும். நாம் எடுத்து எடுத்து தர வேண்டியதாக இருக்குது. ஆனால் பயங்கரமாக மூணு பேரில் பார்த்தீங்கன்னா மோனாவும் அந்த சோட்டும் வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மி தான். அம்மி தான் சூப்பராக விளையாடுச்சு. நல்லா நல்லா ஜாலியாக என்துவாக விளையாடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு ஊஃபர் பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் அந்த பிளாக் கவரும் இவங்க தான் கிழிச்சாங்க. பிளாக் கலர் கவரை கிழிச்சிட்டாங்கன்னு நான் மேலே ஒரு ஷீட் மாதிரி வாங்கி ஒட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் கிழிச்சிட்டாங்க. அதனால் திங்ஸை மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் இவங்களை வச்சுட்டு வாய்ப்பே இல்லை. எம்டியாக வச்சுக்கணும். எம்டியாக ஃப்ரீயாக வச்சுக்கிட்டா அவங்களும் ஜாலியாக இருப்பாங்க, நம்மளுக்கும் வேலை கம்மியாக இருக்கும். என்ன ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மாப் பண்ணிக்கினே இருக்கும் வீடை, அது ஒன்று தான் நம்மளுக்கு வேலை. மித்தபடியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டை மெயின்டைன் பண்ணுறது நிறைய பேர் கேட்குறீங்க, முடி விழாதா முடி விழாதான்னு. நம்ம அந்தளவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாப் பண்ணால் பெருசாக ஒன்றும் முடியெல்லாம் இருக்காது. இந்த சோஃபாலெல்லாம் ஒட்டியிருக்கும், அதை நம்ம வந்து வேக்யூம் பண்ணி தான் எடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. அதை நம்ம அடிக்கடி இந்த ஹேண்ட் வேக்யூம் மாதிரி வச்சு ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ அது ஒர்க்காக ஒரு ரொட்டீனாக செஞ்சிட்டோம்னா ஒன்றும் பெருசாக அந்த ஹேர்னால கேட் ஹேர்னால ஒரு பெரிய பாதிப்பும் இருக்கிறதில்ல, டஸ்ட்டும் ஆகிறதில்ல. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, எங்கள் வீட்டை சுற்றி செம்மண் செடிக்காக போட்டு வச்சிருந்தோம். மழை வந்துட்டாலும் தண்ணி ஊற்றிட்டாலும் அதில் கால் வச்சுட்டு அப்படியே செவுத்து மேலே கால் வச்சு இறங்கி வந்துடுவாங்க. அப்போ செவரெல்லாம் வந்து ரெட் கலராக அப்படியே பட்டுருது, டைல்ஸ்லேயும் அந்த ரெட் கலர்லாம் ஒட்டிக்கும். அது ஒன்று தான் பிரச்சனை. இப்போ வே நீங்கள் வந்து தாராக இருக்குது, சிமெண்ட் போட்டிருக்கீங்க வீட்டை சுற்றினா ஒன்றும் பிரச்சனை இல்லை.